அதன் மன்ன சாதா காதங்க எல்லாம் காவல் முடிஞ்சு வீட்டுக்கு போறாங்க. இந்த கொதுந்து வந்து கதஞ்ச என்ன? ஏய்யா கொதுந்து வருதா?
என்னம்மா சொல்ற?
கொதுந்து வருதா?
பின்னாடி வருது.
வதத்தும் வதத்தும்.
மல்லி,
எத்தனை நேதமா உனக்காக காத்துக்கிட்டு இருக்குதது. சீக்கிரமா வந்து கதஞ்ச என்ன?
கொஞ்சம் சுத்தமா பேசி தொலைச்சா என்ன? நாக்கண்ண மாவலியா செஞ்சு போட்டுருக்காங்க. நான் என்ன முந்தி மாதிரி நந்தவன காவலா, அரண்மனை சிறைச்சாலை தலைமை காவலாச்சே, சீக்கிரம் வர முடியுமா? இங்க சேவகம் பெருசு.
நானும் தான் அதமனையில உத்தியோகம் பாக்குவேன். சீக்கிரமா வந்ததுல
நல்ல வாத்தியக்காரனுக்கு பிறந்த மாதிரி தாளக்கட்டு குறையாம பேசுற. நீ வருவ, உன் கதையே வேற. மகாராணிக்கு உயிர் பாங்கி பிரிய சகி தோழி, சலுகை அதிகம்.
அந்த சதுகையை பயன்படுத்தி உன்னை கொஞ்சமாவது வசத்தீததாமுன்னு பாக்குவேன்.
முடியவே முடியலையா?
முடியல.
முடியலையாவது வாழையிலையாவது முடியாததுதான். அது அதுக்கு நேரங்காலம் வேண்டாமா? எவன் உனக்கு அடிக்குது யோகம். ஊமை பேசி விட்டான், கோழை பலசாலி ஆயிட்டான். எங்கேயோ யாச்சகம் எடுத்துக்கிட்டு இருந்த பொண்ணு இன்னைக்கு அரசி ஆயிடுச்சு.
மெதுவா பேத்து யாது காதுதையாவது உதிர்ந்துத போகுது.
உலட்டும், ஒரு ஆபத்தும் இல்லை. நீ பேசுற பேச்சு என்ன தவிர வேற எவனுக்கும் புரியாது. ஐயோ ஐயோ ஐயோ, அந்த ஆனை போயும் போய் அந்த பொண்ணு கழுத்துல மாலை போட்டுது. உங்க இடத்துல போட்டிருந்தா இந்நேரம் நம்ம ரெண்டு பேரும் பல்லக்குல போயிட்டு இருந்திருப்போமே.
யோ நீயும் நானும் போய் நின்னா யானை மாத போதாது, மன்ன வாதி போதும்.
வேற என்ன போடும்? போதும்னா போதும். ஐயோ ஐயோ, போறோம் போறோம், நான் உன்னோட படுற பாடு. அம்மா மழலைச்சொல் மல்லி, அரசி எப்படி இருக்காங்க?
அதான் என்ன பார்த்து என்ன பேத்து அதிகாதம் அதங்காதம் ஆதம்பதம்.
அதேதான் அதேதான். ஐயோ சொல்லே சுத்தம் இல்லை, இதுல அடுக்கல் வேறயா?
நானே அதந்தத்தை போ.
போயிடவா? உட்கார்.
எதுக்கு உட்கார்ந்தது? வா வீட்டுக்கு போதான்.
ஐயோ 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 ஐயோ, கடவுள் நல்ல அழக கொடுத்து பொண்ணு வாய கெடுத்துட்டாரு. அழுப்பு தீர கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போவோம்.
இது இது ஒரு ஊமைக்கு பேத்து வந்தது, ஒரு கோதைக்கு வதம் வந்தது.
அப்பா
உனக்கு ஏதாவது வந்ததா? இதுக்குத உதம்பும் எதும்பா போகுது.
எலும்பா போகுதா? எல்லாம் உன் நிழல் பட்டுத்தான்.
நெதல் இல்லை, அத்தனையும் வென ஆள உலுக்குது. நெதல் இல்லை, உலுக்குது.
ஐயோ, அந்த கடவுள் ஊமைக்கு போய் முழுசா பேச்ச கொடுத்தாரு. போன பாதிக்கு இங்கேயும் பாக்கி பாதியும் அங்கேயும் கொடுத்துருக்கூடாதா? அவ்வளவுதான் பிராப்தம். கொடு. மகாராணி கிட்ட சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இந்த கொழுந்துதான் வீட்டுக்காரன்னு சொல்றியா?
புரிய முடியாத தொத்து என்ன போ.
நீயும் அதசி செதச்சால கிதச்சால பக்கம் வந்தா முன்னால போய் நில்லு, பெரிய லெக்கைய கத்தி பத.
காக்கா பிடிக்க சொல்றியா? பல்ல கலட்டுவேன். இங்க நான் உழைக்கிற உழைப்புக்கும் திறமைக்கும் பதவி கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லாட்டி போட்டு.
அத்தத பதாதேயா. மகாதானி சிகப்பு காக்கா பதக்குதுன்னா ஆமாம் பத்த காக்காயும் பதக்குதுன்னு சொல்லணும்.
பச்சை காக்கா எங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவேன்? வேணாம் வேணாம் வேணாம், கருப்பு காக்காயா பறக்கட்டும். அதுவும் கா கான்னு தான் கத்துது. அர்த்தம் தெரியுமா?
தெரியலையே.
தெரியாதே. உனக்கு எது தெரிஞ்சது இது தெரியறதுக்கு? கா கான்னா காப்பாத்து காப்பாத்துன்னு அர்த்தம். இந்த அர்த்தத்தை மனுஷ ஜாதி புரிஞ்சுக்காம இருக்கும் போதுதான் கையில் இருக்குது தட்டி படிச்சுட்டு போயிடுது.
அதாதா
அதான் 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 அந்த அறிவு நமக்கு ஏது? வா போலாம்.
போதாம் போதாம்
போதாமாவது பாதாமாவது போலாம்.
போதாம்
என்ன உனக்கு ரெண்டு நாக்கா ஒரு நாக்கா? எங்க நாக்கு நீட்டு? ஒண்ணுதானே, நல்லா சொல்லாம சொல்லு. போலாம்.
போதாம்
சுத்தமா கவனிச்சு சொல்லணும். நல்லா கவனி. போலாம்.
போதாம்.
என்ன திருத்திருவணி? வா போயாதான்.
வித்யாபதி
அப்பா,
காலமெல்லாம் உழைத்து களைத்து விட்டேன் அப்பா.
உழைத்த களைப்பு மட்டுமல்ல, ஒரே மகனும் ஊமையாய் பிறந்து விட்டானே என்ற கலக்கமே உங்கள் உடல் நலக்குறைவுக்கு காரணம்.
இல்லை இல்லை, அந்த குறை அறவே தீர்ந்து விட்டது. ஊமை பிள்ளையே பெற்றவன் இந்த சதானந்தன் என்று இனி உலகில் எவருமே என்னை பழித்துச் சொல்லவே மாட்டார்கள்.
நன்றாக ஓய்வெடுங்கள். இனி நான் உங்களை காப்பாற்றுகிறேன். இன்று முதல் கோவிலுக்கு சென்று தெய்வங்கள் மீது பாடும் கட்டளையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
அதை நானே உன்னிடம் சொல்ல வேண்டும் என்றிருந்தேன்.
<laughs> பேசத் தெரிந்த பிறகும் தாங்கள் சொல்லுவரை நான் காத்திருக்கலாமா அப்பா?
என் செல்வமே, உன் புலமையின் திறமையைக் கண்டு இந்த செல்வபுரத்தில் பாராட்டாதவர்களே கிடையாது. ஊரெங்கும் உன்னை பற்றிதான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அனைத்தும் கலைவாணியின் செயல். வருகிறேன்.
தெய்வத் தொண்டே திருத்தொண்டாக மனதில் கொண்டு பெரும் புகழ் பெறு.
செல்வாம்பிகை நாச்சியார்.
தெய்வம் இருப்பது எங்கே? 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 அது எங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே? தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு. பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு. எண்ணும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு. எண்ணும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு. தெய்வம் இருப்பது எங்கே? ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு. இசையில் கலையில் கவியில் மழலை இறைவன் உண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. தெய்வம் ஏற்கும் உனது தொண்டு. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? நன்றி நிறைந்தவர் எங்கே? தெய்வம் அங்கே. நன்மை புரிந்தவர் எங்கே? தெய்வம் அங்கே. பழமை நினைந்தவர் எங்கே? தெய்வம் அங்கே. பாசம் மலர்ந்தவர் எங்கே? தெய்வம் அங்கே. தெய்வம் இருப்பது இங்கே.
நல்ல பாட்டு, சிறந்த குரல், உயர்ந்த கருத்து.
நன்றி.
இப்பாட்டை இயற்றியது,
நான் தான்.
இதற்கு இசையமைத்தது
அதுவும் நான் தான்.
மிக்க மகிழ்ச்சி. புலவரே, உம்மை மனமாற பாராட்டுகிறேன். ஆறில்லாத ஊர், அழகில்லாத மங்கை, புகழில்லாத புலவன், இசையில்லாத பூஜை, இவை அனைத்தும் பயன்படாதென்பார்கள். என்ன அமைச்சரே?
உண்மை அரசி, உண்மை.
என் அதிர்ஷ்டத்தின் காரணமோ என்னவோ, நான் பட்டத்தை ஏற்று தெய்வத்தை தரிசிக்க வரும் வேளையில் தெய்வீக கானத்தையும் கேட்க முடிந்தது. என் இதயம் குளிர்ந்தமைக்காக இப்புலவருக்கு ஏதேனும் பரிசு கொடுக்க முடிவு கட்டிருக்கிறேன்.
தங்கள் சித்தப்படியே செய்யுங்கள் தேவி.
புலவரே, நான் அரசியானதும் முதல் முதலில் கொடுக்கும் பரிசு இது. நானே அகமகிழ்ந்து கொடுக்கிறேன் என்றால் இதற்கு விலை மதிப்பே கிடையாது. பெற்றுக்கொள்ளும்.
ஆண்டவனின் தொண்டுக்கு கூலி வாங்கும் பழக்கம் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. அதை தாங்களே வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டவனும் அரசும் ஒன்று என்பதை தாங்கள் படிக்கவில்லையோ?
அனைத்தும் படித்திருக்கிறேன். ஆனால் ஆண்டவனுக்கு சமமாக நிற்கும் பக்குவத்தை தாங்கள் இன்னும் அடையவில்லை என்று நினைக்கிறேன்.
காரணம்
பேச்சில் தொனியில் ஆணவம் கலந்து விட்டது.
எப்படி?
அரசுக்கு அணிகலன் அன்பும் அடக்கம். அதை முதலில் ஆண்டவனிடம் வேண்டி பெற்றுக் கொள்ளுங்கள்.
சுவையான பேச்சு.
நன்றி.
பரிசு
விலை மதிப்பற்ற பொருள் தங்களிடமே இருக்கட்டும்.
புலவரே.
இது ஆலயம், அரச சபை அல்ல.
அப்படியா?
அப்படித்தான்.
வருகிறேன்.
வணக்கம்.